இதுக்கு பேர் தான் கொழுப்புங்கிறது. கண்ணாடியை மாத்திட்டால வர வேண்டியது தானே, எதுக்கு குண்டம் குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா?
சரி விடு சந்தியா, அவனை பத்தி தான் தெரியும்ல. கண்ணாடியை எடுத்துட்டான், அதை நினைச்சு சந்தோஷப்படு.
Success success.
Very good Balu.
அது இருக்கட்டும், நாம இந்த கண்ணாடியை மாத்திட்டோம்ல, அந்த மண்டரை நம்மள பாக்குறதுக்குள்ள நம்ம இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடலாம். வாங்க வாங்க.
இந்த குருவிக்காரங்க ராணி அவங்க பொண்ணு அவ இல்லைன்னு கூட தெரியாம அறியாம அவளை இழுத்துக்கிட்டு போய் என்ன தெரு தெருவா லோ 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 லோன்னு அலைய விட்டாங்களே. எம்மா ராணி, என் செல்லமே, என் தங்கமே, நீ எங்க இருக்கியோ எப்படி இருக்கியோ? ஐயோ, அவளுக்கு கல்யாணம்னு வேற சொன்னாங்களே, என்ன பண்ணுவேன் கடவுளே? அந்த கும்பல்கிட்ட இருந்து ராணியை நீ தான் காப்பாத்துரு.
யோ, ராத்திரி ஆனா உடுக்கடிச்சு உடுக்கடிச்சு தூக்கத்தை கெடுத்துடுற. இப்ப நான் ஒரு முக்கியமான வேலைக்கு போறேன், அது நடக்குமா நடக்காதா? குடுகுடு போய் அடிச்சு குறி சொல்லு.
நம்ம குடும்ப நிலைமை தெரியாம குறி சொல்லிட்டு போன்னு சொல்றானே, குசும்பு பிடிச்சவனா இருப்பானோ?
யோ, குடுகுடு போய் அடிச்சு குறி சொல்லிட்டு போன்னு சொல்றேன்ல, அப்படியே சிலை மாதிரி நிக்கிற, சொல்லிட்டு போ.
சொல்றியா? சொல்றேன். நல்ல காலம் போயிடுச்சு, நல்ல காலம் போயிடுச்சு, பிடி வந்துடுச்சு, பீடை வந்துடுச்சு, சனி வந்துடுச்சு, சங்கடம் வந்துடுச்சு. நல்ல காலம் போயிடுச்சு, நல்ல காலம் போயிடுச்சு, பிடி வந்துடுச்சு, பீடை வந்துடுச்சு, சனி வந்துடுச்சு, பாம்பு கடிக்குது, பல்லி கடிக்குது, தேலு கொட்டுது, ரத்தம் கக்குது. நல்ல காலம் போயிடுச்சு, நல்ல காலம் போயிடுச்சு.
என்னடி குடுகுடுப்பக்காரன் இப்படி சொல்றான்? இவனையெல்லாம் ஊருக்குள்ளே விடக்கூடாதுங்கிற.
ஆமாக்கா, வசிய மருந்து தரேன்னு காசு வாங்கிட்டு போனவன் தானே.
நல்ல காலம் போயிடுச்சு, நல்ல காலம் போயிடுச்சு, நல்ல காலம் போயிடுச்சு, கெட்ட காலம் வந்துடுச்சு, கெட்ட காலம் வந்துடுச்சு.
புருஷனை வசியம் பண்றதுக்கு மை தரேன்னு சொல்லி காசை ஏமாத்தி வாங்கிட்டு போன வேண்டியவன்.
அக்கா, என் குழந்தைங்கிட்டையும் பணம் வாங்கி ஏமாத்திட்டு போயிட்டான். வாங்க என்னன்னு கேப்போம்.
வாடி போய் கேப்பான்.
கெட்ட காலம் வந்துடுச்சு, நல்ல காலம் போயிடுச்சு.
டேய், நல்லா இருக்கிற ஊருக்குள்ள மோசமா குறி சொல்லி கலவரத்தை உண்டு பண்ணலான்னு நினைக்கிறான். வாடா போய் ரெண்டு போடு போடலாம்.
வாங்க, என்னன்னு போய் பார்ப்போம்.
காலம் போயிடுச்சு, நல்ல காலம் போயிடுச்சு, நல்ல காலம் போயிடுச்சு, கெட்ட காலம் வந்துருச்சு, கெட்ட காலம். என்ன தாயி எல்லாரும் கும்ப கும்பலா வந்திருக்கீங்க? கும்பலா வந்தா எல்லாருக்கும் ஒரே நேரத்துல குறி சொல்ல முடியாது. வெயிட் பண்ணி ஒவ்வொருத்தரா வாங்க, ஒவ்வொருத்தரா வாங்க.
அத விடியா, வசிய மருந்து தரேன்னு சொல்லி காசு வாங்கினேன். வசிய மருந்து கொண்டு வந்து கொடுத்தியா நீ?
என்னது வசியம் இருந்தா? நான் எப்ப தரேன்னு சொன்ன, நீ எப்ப காசு கொடுத்த?
அத கூட மன்னிச்சிடலாண்டி. ஊருக்குள்ள பல்லி கடிக்குது, பாம்பு கடிக்குது, ரத்தம் கக்குதுன்னு பொய்க்குறி சொல்றியே ஏயா?
ஐயோ தாயே, இந்த ஊருக்கு நேரம் சரியில்லை, அதனாலதான் அப்படி சொன்னேன்.
ஏய், ஊருக்கு நல்ல நேரம் தான் நடந்துகிட்டு இருக்கு.
ஓ,
இப்போ உனக்கு தான் நேரம் சரியில்லை. ஒத்த வாங்க போற.
யோ, என்னையா பேச்சு பேசிட்டு இருக்கிறீங்க? நாலு போடு போடுங்கய்யா.
ஓட்டுவோம்.
நிறுத்துங்க நிறுத்துங்க, என்னாச்சுன்னு பாருங்க.
என்ன இந்த ஆளு இப்படி உட்காந்துருக்கான் என்னன்னு தெரியல பாருங்க.
இவன் வாய் பூரா ரத்தமா இருக்கு. இவனால மத்தவங்க தான் ரத்தம் கக்குவாங்க, இவனே ரத்தம் கக்குறானே.
இவன் நிலைமை ரொம்ப மோசமா தெரியுது. ரொம்ப நேரம் நின்னா நம்ம தலையில விழுந்துரும், போலீஸ் கேஸ் ஆயிரும். எஸ்கேப்.
அப்பா, அடேங்கப்பா, நம்ம ரத்தம் கக்கிற மாதிரி நடிக்கலன்னா நம்மள உயிரோட விட்டுருக்க மாட்டாங்களே. ஒக்கா மக்கா, உங்களை அப்புறம் வந்து கவனிச்சுக்கிறேன். முதல்ல என் ராணி எங்க இருக்கான்னு தேடுவேன். எங்கே தேடுவேன் ராணியை, எங்கே தேடுவேன்?
ஆஹா, இன்னைக்கு எப்படியும் பன்முகியோட பதில தெரிஞ்சுக்காம என் உயிரே போனாலும் சரி இந்த இடத்தை விட்டு நகரவே மாட்டேன். பன்முகி, ஆஹா, பன்முகி, உன்னை பார்க்கத்தான் வந்தேன்.
எங்க வந்தேள்? அங்க பாத்து இங்க பாத்து ஆத்துக்கே வந்துட்டேளே. முதல்ல இங்க இருந்து போங்கோ.
போறேன் பன்முகி, போறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பதிலை சொல்லணும்.
என்ன பதில் சொல்றது?
நான் உன்னை பத்தின சகல விவரங்களையும் விசாரிச்சிட்டேன்.
நீ கணவனை தொலைச்சவ, நான் பொண்டாட்டியை இழந்தவன். வாழ்க்கையில நாம ரெண்டு பேரும் ஏன் ஒண்ணு சேரக்கூடாது?
இன்னொரு வாழ்க்கையா எனக்கா? சிவசிவா, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. இப்ப வாழற வாழ்க்கையே போறோம். முதல்ல இங்க இருந்து நீங்க கிளம்புங்கோ, இல்லைன்னா கிடைச்ச இந்த வாழ்க்கையும் போயிடும்.
போனால் போகட்டும், இதை விட சிறப்பான வாழ்க்கைய நான் உனக்கு அமைச்சு தர்றேன். இதுக்கு மேலதான் நம்ம ரெண்டு பேருக்குமே ஒரு சிறப்பான வாழ்க்கை இருக்குது. என் கூட வந்துரு பன்முகி.
ஐயோ, என்னால முடியாது. அவர் நினைச்ச இந்த மனசுல வேற யாரையும் நினைக்க முடியாது. என்ன வற்புறுத்தாதீங்கோ, என் வழியில என்ன போக விடுங்கோ.
பன்முகி, நீ உன்னையே நினைச்சிட்டு இருக்கிற, என்னை பத்தி கொஞ்சம் நினைச்சு பாரு.
நான் ஏன் நினைச்சு பார்க்கணும்? நானா உங்க மேல ஆசைப்பட்டேன்?
பூக்கள் தூதுவிட்டா வண்டுகள் வருகின்றது. இதெல்லாம் இயற்கை பன்முகி. தயவு செய்து நான் சொல்வதை புரிந்து கொள் பன்முகி.
ஐயோ
பன்முகி, நாம சந்திக்காத வரைக்கும் இதுதான் விதின்னு ரெண்டு பேருமே தனித்தனியாகவே வாழ்ந்துட்டோம்.
ஐயோ ஐயோ ஐயோ.
நாம சந்திச்ச பிறகு எனக்கு நீ, உனக்கு நானுன்னு நம்மோட விதி தெரிஞ்ச பிறகு நாம ஏன் விருப்பங்களை மறைச்சுக்கிட்டு ஒரு போலி வாழ்க்கை வாழணும்?
ஐயோ
சொல்லுடி செல்லம். உன் வெக்கத்தை தூக்கி போடு, வேறுபாட்டை மற, உன் கோட்பாட்டை தகர்த்தெறி. வா, நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவோம்.
ஐயோ ஐயோ.
வா செல்லம், வா.
மாமி, மாமி, யார் இவரு? என்ன நடக்குதுங்க?
செல்லம், நான் யாருன்னு கேக்குறாங்களே, உன் காதல விடலையா? நான் யாருன்னு சொல்லு செல்லம்.
முகி செல்லம் செல்லங்கிறானே, யாருமே என்ன பேசிட்டு இருந்தீங்க?
ஐயோ, என்ன ஒண்ணு கேட்காதீங்கோ.
கேட்டனே, நம்ம விருப்பத்தை மறைச்சிட்டு அவன் ஏன் வாழன்னு அவர் சொன்னதை இந்த காதார கேட்டனே.
அது மட்டுமா, வெக்கத்தை விடு, வேறுபாட்டை மற, நம்ம வாழ்க்கைய நம்ம வாழ்வோம்னு ஏதோ பேசிட்டு இருந்தாரே, என்ன இது? இவர்தான் உங்களை விட்டு ஓடி போன வீட்டுக்காரரா?
இத பாருங்க, அவங்க எதையும் வாயை திறந்து சொல்ல மாட்டாங்க. நான் சொல்றேங்க, நான் அவங்க வீட்டுக்காரர் இல்லைங்க, ஆனா அவங்க வீட்டுக்காரர் ஆக போறவன்.
என்ன மாமி இது? இவர் என்ன சொல்றாரு?
என்ன இப்படி பாக்காதீங்கோ. ஓடி போன என் ஆம்பளைய சத்தியமா சொல்றேன், இவர் யாருன்னு எனக்கு தெரியாது. என் மனசுல எந்த எண்ணமும் கிடையாது. அப்படி என்ன நம்புங்கோ.
ஆஹா செல்லும், கண்ணே செல்லும்.
என்னடா செல்லம்? பணம் மாமி மன கஷ்டத்தோட போயிருக்காங்க.
அப்பா
நீ அவர் மனசை தேத்து, நான் இவனை ஒரு ரெண்டு சாத்து சாத்திட்டு வந்துடுறேன்.
சரிங்கப்பா.
என்னடா சொன்ன? ஏண்டா என்ன தைரியம் இருந்தா வீடு தேடி வந்து முகியோட மனசை கெடுத்திருப்ப உன்ன. டேய், இன்னும் உன்னை அடிக்கவே இல்லடா.
அடிக்கலையா?
ஆமாடா.
விட்டுறீங்களா?
விட்டேன், புடிச்சிட்டேன்.
ஓடட்டா? எதை?
டேய், உன்ன அடிச்சாலும் இனிமே சரிப்பட்டு வராதடா. உன்ன
இவனுங்க கூட்டத்துல குப்பின்னு என்ன மாதிரி ஒருத்தி இருந்தாலாம். அவ எங்க இருக்காளோ, என்ன பண்றாளோ, என்ன போட்டு இவனுங்க உயிரை வாங்கிட்டு இருக்கானுங்க. கடவுளே, இவனுங்க கிட்ட என்ன காப்பாத்து.
குப்பி குப்பி
ஏ குப்பி குப்பி ஏ குப்பி.
தலைவரா, குப்பியாக ஓடுது.
ஐயோ, வந்துட்டானுங்களே, என்ன பண்றது?
ஊருக்கெல்லாம் நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லி எனக்கு கேடு காலம் வந்துருச்சே. ராணியை புடிச்சிட்டு போன குறவனுங்க அவளுக்கு கல்யாணம்னு சொன்னாங்களே, கல்யாணம் நடந்திருக்குமோ? ஒரு வேளை கல்யாணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் நைட் லெவலுக்கு போயிருப்பாங்களோ? ஐயோ கடவுளே, அப்படிலாம் ஒண்ணு நடந்திருக்கவே கூடாது. எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இவளை மூளைக்கு மூளை தேடி தேடி எனக்கு சிக்கல் வந்ததுதான் மிச்சம். இன்னைக்கு பிச்சை எடுக்கவே இல்லை, சாப்பிடவே இல்லை, கண்ணு வேற நட்டுக்குது. அட என்னப்பா இந்த பூதகுல ராஜ குடும்பத்துக்கு வந்த சோதனை சோதனை. ராணி, அவங்க கிட்ட தப்பிச்சு வந்துட்டியா?
அவனுங்க வரானுங்க, அவனுங்க கிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு.
இன்னைக்கு நீ கவலையே படாத, அவங்க கிட்ட உன்னை நான் இழக்கவே மாட்டேன். நானும் ஒரு கை பாத்துறேன். வாங்கடா பங்காளிகளை வாங்க, இன்னைக்கு ஒரு கை உங்களை பாத்துறேன்டா.
ஏ டோங்கரா, நீ செய்யற வேலை கொஞ்சம் கூட நல்லா இல்ல. எங்க பொண்ணுக்கு ஏதோ மைய வச்சு மயக்கிட்ட, அதான் எங்க பொண்ணை இழுத்துட்டு போனாலும் உன்னை தேடியே ஓடி வந்துருது. என் குப்பிய மரியாதையை என் கூடயே அனுப்பிச்சு வச்சிரு, இல்லையே உன்னை குருவே சொல்ற மாதிரி சுட்டு போடுவேன்.
டேய், அவ உங்க குல பொண்ணே இல்லைன்னு சொல்ற, திரும்ப திரும்ப ஏன் குப்பி ஏன் குப்பின்னு என்ன பண்ண போற? சுட போறியா? சுடுறா சுடுறாங்கற.
குல மானத்துக்காக உன்னை சுட்டாலும் தப்பு இல்லடா.
அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க.
அப்படின்னா குப்பி அவனை விட்டுட்டு வா, நம்ம இடத்துக்கு போலாம். குப்பி சொல்றேன்ல, டோங்கரா பையன் உன்னை ஏதோ மயக்கி வச்சிருக்கான்.
அவனை மறுபடியும் எங்களோட வந்து
நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்கப்பா. என்னப்பா உங்க பிரச்சனை?
மவனை என்ன நடந்தாலும் சரி, இன்னைக்கு இவளை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஆமா,
நாங்களும் அவளை விட்டுட்டு போக மாட்டோம்டா.
ஏப்பா என்ன பிரச்சனைன்னு கேக்குறோம்ல, சொல்லாம நீங்களே பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஐயா நான் சொல்றேன் ஐயா.
நீ சொல்லுமா.
என்ன குறத்தி நினைச்சு இவங்களா கடத்த பாக்குறாங்க. நான் குறத்தியே இல்லையா.
ஏமா நீ குறத்தி இல்லைன்னு சொன்னா நம்புறதுக்கு நாங்க என்ன முட்டாளா?
ஊசி பாசி விக்கிற, அரக்கால் பாவாடை கட்டிருக்க, கொண்ட வேற போட்டிருக்க, தோல்ல டால்டா டின்னு வேற, நீ குறத்தி இல்லாம பின்ன என்ன மாமியா?
அப்படி சொல்லு தாயி. இந்த குடுகுடுப்புக்காரன் என் குப்பிய மைய போட்டு மயக்கி வச்சிருக்கான்.
யோ, நீ தேடுற குப்பி நான் இல்லையா?
இல்ல சாமி, அவ எங்க குப்பி தான். எங்க பிள்ளைய எங்களுக்கு தெரியாதா?
அதானே, பெத்தவளுக்கு பொண்ணு எப்படி அடையாளம் தெரியாம போவோம்?
அது எப்படி சாமி, எங்க இனத்துல பிறக்காத பொண்ணு எங்க பொண்ணு மாதிரியா இருக்கும். இவன் ஏதோ மந்திரத்தை போட்டு மயக்கிட்டா சாமியோ.
ஐயா சத்தியமா சொல்றேங்க, இவ என் பொண்டாட்டி ராணிங்க. நான் சொல்றதை நம்புங்க.
நீங்க சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு நாங்க ஒண்ணும் முட்டா இல்ல. அவங்க பொண்ணு அவங்களோட அனுப்பி வை.
ஐயோ, நான் இவங்களுக்கு என்ன சொல்வேன், எப்படி சொல்வேன், என்னத்த சொல்லி புரிய வைப்பேன்னு தெரியலையே.
ஐயோ சத்தியமா இவர் சொல்றது நம்புங்க.
இந்தாம்மா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. இந்த குடுகுடுப்பக்காரன் மந்திரம் பண்ணி இருப்பான். பேசாம இவனை மறந்துட்டு உன் கூட்டத்தோட போய் சேரு.
வாய மூடுமா. விட்டா நீயே என்ன இந்த குறவன் கல்யாணம் பண்ணி வைப்ப போல இருக்கு.
ஆமா தாயி, எனக்கும் குப்பிக்கும் கல்யாண ஏற்பாடு நடந்திருக்கு. நீங்க எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க. என்ன?
ஏய், இப்போ உன் துப்பாக்கி எடுத்து ஒன்னே சொல்ற மாதிரி. ஐயோ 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 ஐயோ, என்ன தர்மடி அடிக்கிறானோ. ராணே ராணே ராணே.
என்னடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? பொண்ணை கூட்டிட்டு போங்கடா.
நல்ல சாமி.
ஏய், எல்லாம் நான் சொல்றதை கேட்டுங்க. இவனை 2 நாளைக்கு யாரும் அவுத்து விடக்கூடாது. அன்ன ஆகாரம் எதுவும் கொடுக்க கூடாது. இது பஞ்சாயத்து தீர்ப்பு. எல்லாரும் களையெல்லாம் போங்க.
சரி வாங்க.
நல்ல தீர்ப்பு சொல்லிக்கடா. போங்கடா, போக்கத்தை புறமாக்க பசங்களா, போடா.
ஐயோ, என் மனசை புரிஞ்சிக்காம என் காதலையும் ஏத்துக்காம வேலை செய்யற வீட்டு ஓனரை விட்டு அடிக்க வச்சுட்டாளே. சரி போட்டும், அவனுக்கு கோபம் வந்து அடிச்சதுக்கு பாவம் இவன் என்ன பண்ணுவா? ஆனா இன்னொரு சந்தர்ப்பம் கிடைச்சா நான் என் மனசை அவளுக்கு புரிய வைக்காம விட மாட்டேன்.
ஒரு லோகத்தையே சுண்டு விரல் நுனியில சுழல வச்ச இந்த பூதலோகத்து சக்கரவர்த்தி அலாவுதீன் தண்டனை அடைஞ்சு பூலோகம் வந்து பொம்பளை வேஷம் போட்டுக்கிட்டு எவனோ வரதாச்சாரி வீட்டுக்கு வேலைக்காரியா உப்பு புளி மிளகா வாங்க கால்நடையா மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரனே, இதெல்லாம் விதின்னு சொல்லாம வேற என்னத்த சொல்ல முடியும்? எல்லாம் நான் செஞ்ச கர்ம வேண.
ஐயோ, வழியில சலீம் வேற உட்காந்துக்கிட்டு இருக்கானே. ஏற்கனவே நான் படுற வேதனை போதாதுன்னு இவன் வேற நாக்க தொங்க போட்டுக்கிட்டு என் பின்னாடி அலையிறானே. இவன்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுனே தெரியலையே.
பன்முகி, ஏ செல்லம், நினைத்தேன் வந்தாய் 100 வயது, கேட்பேன் தருவாய் ஆசை மனது. வா பன்முகி வா, என் மனசுல இருக்கிற எல்லாத்தையும் இன்னைக்கு கொட்டிடுறேன் வா. நீ வரலன்னா என்ன, நானே வர்றேன். ஐயோ பன்முகி, நேத்து பாதியோட விட்டுட்டு வீட்டுக்குள்ள போயிட்டியே, அதுக்கப்புறம் என்ன நடந்தது தெரியுமா? அந்த கருங்குரங்கு வரத என்ன புரட்டி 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 எடுத்துட்டான். நான் அவனை எதிர்த்து அடிக்க முடியும், ஆனா நான் அதை செய்யல. ஏன் தெரியுமா? நீ அந்த வீட்டுல இருக்கிற, ஆனா நான் என் வீரத்தை காட்ட போய் அது உனக்கு பாதகமா அமைஞ்சிடக்கூடாது இல்லையா? அதுதான் செல்லம். இந்த உலகத்துல காதலுக்காக அவன் அவன் எத்தனையோ மாபெரும் தியாகங்களை பண்ணிக்கிட்டு இருக்கும் போது நான் உனக்காக உன் வீட்டு ஓனர்கிட்ட அடி வாங்கினது ஒரு சாதாரண விஷயம். நீ என்ன முழுசா புரிஞ்சுக்கிட்டு என் காதலை ஏத்துக்கிறதுக்காக என் மார்பை கூட பீரங்கி குண்டு துளைக்க குடுப்பே செல்லம்.
என்னை ஏன் இப்படி பாடா படுத்துறேன்? இத பாருங்கோ, எத்தனை தடவை கேட்டாலும் எப்படி கேட்டாலும் என்னால உங்களை காதலிக்கவும் முடியாது, கல்யாணம் பண்ணிக்கவும் முடியாது.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
அதுக்கான இளமையும் காலமும் ஆசைகளும் முடிஞ்சு போயிடுத்து.
இல்ல செல்லம், இல்ல, இன்னும் முடியல, எதுவுமே முடியல. நீ மனசு வச்சா 60 வயசுலேயும் 20 வயசு வாழ்க்கையை தர நான் தயாரா இருக்கிறேன்.
கொல்றானே.